இயேசுவில் பெரிய மாடுகளே இன்று தாயாம் திரு அவை இயேசுனுடைய திரு உடல் திரு அத்தம் பெருவிழாவை கொண்டாடுகிறது பெருவிழாவாக இந்த விழாவை திரு அவை கொண்டாடுகிறது இந்த விழாவினுடைய வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் ஆசீர்வாதங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம் ஹாப்பி ஃபீஸ்ட் தேங்க்யூ இந்த விழாவினுடைய தொடக்கம் இந்த விழா எப்படி தொடங்கியது நான்காம் நூற்றாண்டில் இந்த விழா துவங்கியது திருத்தந்தையாக இருந்த உர்பான் அவர்கள் மணிக்கிற பதினைந்தாம் நூற்றாண்டில் இந்த விழா துவங்கியது நான்காம் உர்பான் திருத்தந்தையாக இருந்த உர்பான் அவர்கள் இந்த விழாவை துவங்கி வைக்கிறார்கள் இந்த விழாவை துவங்குவதற்கு ரெண்டு முக்கிய காரணங்கள் இருந்திருக்கிறது இந்த ரெண்டு ரீசன் தான் இந்த விழாவை திருத்தந்தை உர்பான் அவர்கள் இந்த விழாவை கொண்டாடுவதற்கு பணித்தார் ஒன்று புனித ஜூலி ஆனார் புனிதை ஜூலியான அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு கோவிலில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார் அப்போது ஒரு காட்சி இந்த ஜூலியான அவர்கள் பார்க்கிறார்கள் கடவுள் அவருக்கு வெளிப்படுத்துகிறார் என்ன காட்சி என்றால் ஒரு வெண்ணிற அப்பமாக இருக்கக்கூடிய ஒரு நிலா முழுமையாக வெண்ணிறமாக இருக்கக்கூடிய ஒரு நிலாவை பார்க்கிறார் அதில் ஒரு கரும்புள்ளி இருக்கிறது இதுதான் அவர் கண்ட காட்சி ஜூலியானாவுக்கு இதனுடைய விளக்கம் தெரியவில்லை இந்த காட்சியை ஆண்டு வெளிப்படுத்தியிருக்கிறார் ஆனால் எதற்காக இது எனக்கு வெளிப்படுத்தப்பட்டது என்று தெரியவில்லை இதை அவர் மீண்டும் செவிக்கிறார் ஆண்டு இந்த காட்சி எனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீங்க ஆனால் இதனுடைய அர்த்தம் எனக்கு புரியவில்லை அப்போது கடவுள் ஆண்டவர் இயேசு இந்த செய்தியை புனித ஜூலியானா அவர்களிடம் சொன்னார்களாம் இந்த வெண்ணிற அப்பமாக இருக்கக்கூடிய அல்லது வெண்ணிற நிலாவாக இருக்கக்கூடியது திரு அவையில் இருக்கக்கூடிய அனைத்தும் நன்றாக இருக்கின்றன எவரி திங் இஸ் குட் திருச்சபையில கடைபிடிக்கக்கூடிய எல்லாமே நல்லா இருக்கு கரும்புள்ளி என்பது ஒன்று மட்டும் நல்லா இல்லை ஜூலியான கேட்கிறார்கள் அது என்ன அப்போது அவர் சொல்கிறார் ஆண்டு சொல்கிறார் நிறைய விழாக்களை நீங்கள் எடுக்கிறீர்கள் திரு அவையிலே நிறைய விழாக்களை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள் ஆனால் நற்கதினைக்கென ஒரு விழா இல்லை நற்கனி என்று ஒரு விழாவை கொண்டாடவில்லை அதுதான் அந்த கரும்புள்ளி இதுதான் புடி ஜூலியானவுக்கு கிடைத்த காட்சி இதை தன்னுடைய பங்கு தந்தையின் வழியாக தன்னுடைய மறை மாவட்டத்தினுடைய ஆயிருக்கு கொண்டு செல்லப்படுகிறது இது ஒரு நிகழ்வு இன்னொரு நிகழ்வு ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஒரு குருவானவர் திருப்படி வைத்துக் கொண்டிருக்கிற போது அந்த அப்பமும் அந்த ரசமும் இயேசுனுடைய உடலாக இரத்தமாக மாறியது இந்த இரு நிகழ்வுகளும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் நடந்ததனால் இந்த செய்திகள் திரு அவைக்கு கொண்டு போகப்படுகின்றன எனவே அப்போது திருத்தந்தையாக இருந்த உருவான் அவர் இந்த ஜூலியானா காட்சி கண்ட அந்த மறை மாவட்டத்திலே ஆயராக இருந்தவர் இப்போது அவர் திருத்தந்தையாக இருக்கிறார் எனவே இந்த இரு நிகழ்வுகளை வைத்து அவர் இந்த விழாவை கொண்டாட பணிக்கிறார் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு இந்த விழாவை கொண்டாடும்படியாக பணிக்கிறார் பதினைந்தாம் நூற்றாண்டிலே இந்த விழாவானது பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது அதிலிருந்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் பிரியமாடு இன்று இந்த விழா நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன பிரிய மாணவர்களை வாசித்த வாசங்களை அடிப்படையாக கொண்டு நான் இன்றைக்கு என்னுடைய மறை உரையை அமைக்கவில்லை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு முதல் வாசகத்துல மெல்கிசதேக் என்கின்ற ஒருவரை பற்றி பேசப்படுகிறது ஒரு அரசன் குரு அவர் வெற்றி அடைந்ததை நினைவு கூறுகிற வகையில் கடவுளுக்கு பலியை ஒப்பு கொடுக்கிறார் இது முதல் வாசகம் இரண்டாவது வாசகம் பௌலடியார் நற்செய்தி நற்கனை பற்றி பேசுகிறார் நற்செய்தி வாசகம் ஏசு ஐந்தாயிரம் பேருக்கு அப்பங்களை பகிர்ந்து கொடுத்த அந்த நிகழ்வு வாசிக்கப்படுகிறது நான் இன்றைக்கு இந்த வாசங்களை மையமாக வைத்து என்னுடைய சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள பகிர்ந்து கொள்ளவில்லை மாறாக அடிப்படையாக நாம் இந்த நற்கதனையை பெற்றுக்கொள்ள வருகிற போது அல்லது திருப்பளிக்க வருகிற போது நாம் கடைபிடிக்க வேண்டிய சில காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிராக்டிக்கலாக சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை வைத்து உங்களோடு சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் நினைக்கிறேன் இந்த காரியங்களை சொல்கிற போது யாரையும் புண்படுத்துவதற்காக அல்ல யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல சில விஷயங்கள் நாம் தெரிந்து செய்கிறோம் சில விஷயங்கள் தெரியாமலே செய்து கொண்டிருக்கிறோம் திருப்படியை பற்றிய சில புரிதல்கள் இல்லாமல் நாம் திருப்படியில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சில ஆலோசனைகள் அறிவுரைகள் யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்று அல்ல மாணவர்களே முதல்ல திருப்படிக்கு வருகிற போது திருப்பலி பங்கெடுக்கிற போது நாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்கிறோம் செவிமடிக்கிறோம் ஜபங்களை செய்கிறோம் பாடல்களை பாடுகிறோம் எப்போது உட்கார வேண்டுமோ அப்போது உட்காருகிறோம் எப்போது எழுந்து நிற்க வேண்டுமோ அப்போது எழுந்து நிற்கிறோம் எப்போது முழந்தால் படியிட வேண்டுமோ அப்போது முழந்தால் படியிடுகிறோம் எப்போது கரங்களை விரிக்க வேண்டுமோ அப்போது நாம் கரங்களை விரித்து ஜபிக்கிறோம் நம்முடைய பாடி நம்முடைய உடல் முழுவதுமாக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கிறது போது யாரும் முட்டி போடுறது கிடையாது முட்டி போடும்போது உட்காருங்க அது வேற விஷயம் முடியாதவர்கள் நிற்கிற போது நாம் நிற்கிறோம் கரங்களை விரித்து ஜெபிக்கிற போது நாம் செய்கிறோம் பாடல் பாடுகிற போது பாடுகிறோம் இறைவா்த்தை அறிவிக்கிற போது கேட்கிறோம் எல்லாம் நாம் செய்து கொண்டிருக்க நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் செய்கின்றன ஆனால் திருப்படியில் என்னுடைய மனசு எங்கே இருக்கிறது என்னுடைய மனம் எங்கே பாய்ந்து கொண்டிருக்கிறது என்னுடைய மனம் இந்த திருப்பலியில முழுமையாய் கவனத்தை செலுத்த வேண்டும் என்னுடைய முழு உள்ளமும் முழு ஆன்மாவும் முழு இதயமும் ஆண்டோர் மீது அன்பு கொண்டிருக்க வேண்டும் அப்போ முழு கவனம் இந்த திருப்பலியிலேயே இருக்க வேண்டும் பல சமயத்தில் அது இருப்பதில்லை நாம் எல்லாத்தையும் செய்கிறோம் திருப்பலியில் கடைபிடிக்க வேண்டிய எல்லாவற்றையும் கடைபிடிக்கிறோம் ஆனால் திருப்பலி முடித்து நாம் நற்கரி உட்கொண்ட பின்பு நாம் வெளியே செல்கிற போது எந்த மாற்றமும் கிடையாது நாம் நற்கரி உட்கொண்ட பின்பு நாம் வீட்டுக்கு போகிறோம் நம்முடைய குடும்பத்துக்குள் போகிறோம் இல்லத்துக்குள் போகிறோம் இஸ் எனி சேஞ்சஸ் அப்படின்னா கிடையாது நம்முடைய வார்த்தையில் நம்முடைய செயலில் நம்முடைய எண்ணத்தில் நம்முடைய பேச்சில் நம்முடைய நடத்தையில் எந்த மாற்றம் கிடையாது அப்படி என்றால் கடவுள் என் உள்ளத்திலே வந்திருக்கிறார் நான் அதை அறியாமல் நான் அதை புரியாமல் அதனுடைய மேன்மையை தெரியாமல் அதனுடைய உன்னதத்தை தெரியாமல் அதனுடைய ஆற்றலை புரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒன்றை வாங்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறேன் அப்படி என்றால் இஸ் நோ இஃபெக்ட் எந்த பாதிப்பும் எனக்குள்ளே ஏற்படுவது கிடையாது உட்காந்தேன் எழுந்தேன் பாட்டு பாடினேன் ஜபம் பண்ணேன் எல்லாம் செஞ்சேன் ஆனால் திருப்பலியினுடைய மாற்றம் திருப்பலி கொடுக்க வேண்டிய ஒரு மாற்றத்தை எனக்குள்ளே நான் உணராமல் இருக்கிறேன் என்றால் என்ன பிரச்சனை என்றால் என்னுடைய ஆன்மா என்னுடைய இதயம் அதில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறது பாடி மட்டும் செயல்பட்ட போதாது உட்காருவது எழுவது நிற்பது முழந்தால் படி போதாது இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என் மனமும் செயல்பட வேண்டும் என்னுடைய இதயமும் இங்கே திருப்பலியிலே கவனத்தை கொண்டு வர வேண்டும் ஒன்றிணைய வேண்டும் பல சமயத்தில் இதுதான் நடைபெறுவது இல்லை பெரிய திருத்தந்தை லியோ அவர்கள் அப்பத்தை உயர்த்துகிற போது குருவானுவ நடுப்பூசையில இந்த ஓஸ்ட் அப்பமாக இயேசுனுடைய திருவுடலாக திரு அத்தமாக மாறிய பின்பு அதை எழுந்தேற்றம் செய்கிறார் இறை மக்களுக்கு எடுத்து காட்டுகிறார் அப்போது நாம் ஜபம் செய்கிறோம் ஆளாளுக்கும் ஜபம் செய்வோம் பல பேர் நிச்சயமாக அப்போது நம்முடைய தேவைகளுக்காக நாம் ஜபிப்போம் தேவைகளுக்காக ஜபிக்க வேண்டிய நேரமும் அந்த நேரம்தான் ஆனால் அது மட்டும் தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் தவறு திருத்தந்தையவர்கள் அந்த நேரத்திலே மூன்று காரியங்களை செய்ய வேண்டும் என்று பணிக்கிறார் மூன்று காரியங்கள் செய்யக்கூடிய நேரம்தான் குருவானவர் அப்பத்தை உயர்த்துகிற போது ரசக்கிண்ணத்தை உயர்த்துகிற போது நாம் கடைபிடிக்க வேண்டிய மூன்று காரியங்கள் முதல் காரியம் அடரேஷன் ஆண்டவரை ஆராதித்தல் ஆண்டவரை நாம் ஆராதிக்க வேண்டும் நாம் பார்க்கிறோம் திருவெளிப்பாடு விவிலியம் இருக்கிறவர்கள் வாசிக்கலாம் திருவெளிப்பாடு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு இறைவார்த்தை ஓகே இப்படியாக வருகிறது திருவெடிப்பாடு ஐந்தாம் அதிகாரம் வாசிக்கிறோம் கடல் எங்கும் இருந்த படைப்புகள் அனைத்தும் கீழ் உலகு மேல் உலகு விண்ணகம் மண்ணகம் இருக்க எல்லா படைப்புகள் அனைத்து படைப்புகள் அவற்றில் இருந்த ஒவ்வொன்றும் இந்த படைப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அரியணையில் வீற்றிருக்கும் கடவுளையும் ஆட்டுக்குட்டியையும் ஆட்டுக்குட்டிக்கும் புகழ்ச்சியும் பெருமையும் ஆற்றலும் என்றென்ற ஒரு பாட கேட்டேன் அதுக்கு அந்த நான்கு உயிர்கள் ஆமீன் என்றன மூப்பர்கள் விழுந்து வணங்கினார்கள் என்ன இது அரியணையில தந்தையான கடவுள் இருக்கிறாராம் அவருடைய மகன் யாரு ஆட்டுக்குட்டி என்று சொல்லப்படுவது யாரு ஏதோ இறைவனின் அப்ப ஆட்டுக்குட்டி என்பது யாரு ரெண்டு பேர் அரியநிலையில் இருக்கிற போது யாரெல்லாம் கடவுளை வணங்குகிறார்கள் விண்ணுலகில் இருப்பது மண்ணுலகில் இருப்பது ஆள் கடலில் இருப்பது கீழ் உலகில் இருப்பது படைப்பு அனைத்துமே கடவுளை வணங்குதான் அப்பேற்பட்ட கடவுள் தான் இங்கே குருவானவர் அப்பத்தை எடுத்து இறை மக்களுக்கு காட்டுகிறார் ரசக்கிண்ணத்தை எடுத்து இறை மக்களுக்கு காட்டுகிறார் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் மறைக்கிறோம் ஆராதனை செலுத்த வேண்டிய நேரம் அது ஆண்டு புகழ் செலுத்த வேண்டிய நேரம் அது கடவுளை என்னை இருக்கிறேன் என்னை வழி நடத்திருக்கிறேன் வாழ்வு தந்திருக்கிறேன் எல்லா நன்மைகளையும் செய்திருக்கிறேன் இன்றைக்கு உடைய பிரசனத்தில் நான் வந்திருக்கிறேன் உடைய மகனாக மகளாக உடைய பிரசனத்தில் நான் இருக்கிறேன் நீர் வல்லமை மிக்க கடவுளாக இருக்கிறது அரசருக்கெல்லாம் அரசராக இருக்கிறேன் எல்லாம் வல்ல கடவுளாக இருக்கிறது எங்கும் நிறைந்த கடவுளாக இருக்கிறது எனவே உமக்கு முன்பாக நான் ஒன்றும் இல்லை என்று தாழ் பணிந்து ஆராதிக்க வேண்டிய நேரம் அந்த எழுந்தேற்றும் நேரம் ரெண்டாவது குருவானுவது அப்பத்தையும் ரசக்கிண்ணத்தையும் எடுத்து காட்டுகிற போது இறை மக்களுக்கு காட்டுகிற போது நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது காரியம் நாம் நம்மையே அர்ப்பணிக்க வேண்டும் இந்த வழிபடத்திலே நாம் எதை கொண்டாடுகிறோம் கல்வாரி வழியை கொண்டாடுகிறோம் கல்வாரி மலையில என்ன நடந்தது தந்தைக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார் தந்தையே என்னுடைய ஆவியை உம் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன் தன்னுடைய ஆவியை கொடுக்கிற தன்னுடைய உயிரை ஆண்டுவருக்கு அர்ப்பணிக்கிறார் சமப்பிக்கிறார் அன்னை முறையால் அருகாமில் இருக்கிறார்கள் தன்னுடைய மகனை கடவுடி திட்டத்தின்படி ஆண்டவருக்கு அன்னை முறையால் ஒப்பு கொடுக்கிறார் அப்பேபட தியாக பலியை நாம் இங்கே கொண்டாடுகிறோம் அப்படி என்றால் குருவானது அப்பத்தையும் ரசத்தையும் எழுந்தேற்றம் செய்கிற போது நாம் நம்மையே அர்ப்பணிக்க வேண்டும் நம்மையே முழுமையாய் கொடுக்க வேண்டும் எப்படி கொடுப்பது நம்மை நம்ம எப்படி முழுமையாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க முடியும் இயேசுவை போல உயிரை கொடுக்க முடியுமா ஏசை போல தன்னுடைய உடலை கொடுக்க முடியுமா முடியாது அப்படி என்றால் எழுந்தேற்றும் சமயத்தில் அந்த குருவானவர் அப்பத்தை எடுத்து காட்டுகிற சமயத்தில் நாம் நம்மை ஆண்டவருக்கு கூடிய செயல்கள் என்னவென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நடந்த அத்தனை நல்ல காரியங்களையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் ஆண்டவரை என் வாழ்க்கையில் இவ்வளவு நல்லது செஞ்சிருக்கிறீங்க இவ்வளவு கிருபை நடந்திருக்கிறது இவ்வளவு ஆசீர்வாதம் நடந்திருக்கு இவ்வளவு உதவிகள் நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க அனைத்து நன்மைகளையும் அனைத்து ஆண்டவரை உமால் நாங்கள் பிற்று கொண்டோம் அதை உமக்கே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் அதே சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் கவலை வேதனை துன்பம் இன்னல்கள் இக்கட்டுக்கள் கவலைகள் அனைத்தையும் நம் வாழ்க்கையை சந்திக்கூடிய எல்லா சவால்களையும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் ஆண்டவரை என் வாழ்க்கையில சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் கடங்களிலே ஒப்பு கொடுக்கிறேன் என்னை பாதுகாத்து என்னை வழிநடத்தும் என்று சொல்லி நம்மை முழுமையார் சரண்டராக அர்ப்பணிக்க வேண்டும் இது இரண்டாவது காரியம் நம்முடைய நல்லதையும் கெட்டதையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கக்கூடிய நேரம் அந்த எழுந்தேற்றம் நேரம் மூன்றாவது ஆண்டவர் இயேசுனுடைய திருவுடலை ரத்தையும் திரு ரத்தத்தை குருவான காட்டுகிற போது மக்கள் செய்ய வேண்டிய மூன்றாவது காரியம் வேண்டுதல் செய்ய வேண்டும் பெரியமானவர்களே யோகா நற்செய்தி அதிகாரம் பதினாறு இருபத்தி நான்கு அவசனத்துல ஆண்டு சொல்லுகிறார் பதினாறு இருபத்தி நான்கு யோகா நற்செய்தியில் இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்கவில்லை இதுவரையில் நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்கவில்லை கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் அப்போது உங்கள் மகிழ்ச்சி நிறைவடையும் அப்போ ஆண்டு சொல்கிறார் நீங்கள் என் பெயரால் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் மத்திய நேற்று ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்க்கிறோம் கேளுங்கள் கொடுக்கப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தட் இஸ் டு ஆண்டவுடைய திருவுடலை எடுத்து காட்டுகிற போது நாம் நமக்காக ஜபிக்க வேண்டிய நேரம் அந்த நேரம் நம்முடைய கவலைகள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எடுத்து சொல்லி ஜபிக்க வேண்டிய நேரம் அந்த நேரம் உங்கள் குடும்பத்துக்காக கணவனுக்காக மனைவிக்காக பிள்ளைகளுக்காக உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வுக்காக உங்களுடைய நோய் நொடிகளுக்காக நல்ல வாழ்க்கைக்காக மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக சந்திக்கிற தொல்லைகள் சாத்தானுடைய தொல்லைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று ஜபிக்க வேண்டிய நேரம் அந்த நேரம் ஆக குருவானது அப்பத்தையும் கிண்ணத்தையும் எடுத்து இறை மக்களுக்கு எழுந்தட்டும் செய்கிற போது நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் ஆராதனை நம்மை முழுமையாய் அர்ப்பணித்தல் மூன்றாவது ஆண்டுடைய கிருவையை கேட்டு ஜெபித்தல் இந்த மூன்று காரியங்கள் தான் அந்த நேரத்தில் நாம் செய்வேணும் பெரிய மாணவர்களே எல்லாருமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறத்தான் ஆலயத்துக்கு வருகிறோம் பொழுதுபோக்குக்காக அல்ல கடவுளை எனக்கு உதவி செய்யணும் கடவுளுடைய கிருவை எனக்கு கிடைக்கணும் ஆண்டுடைய தயவு எனக்கு வேண்டும் ஆண்டுடைய ஆசீர்வாதம் வேண்டும் அப்படித்தான் நம் கோயிலுக்கு வருகிறோம் ஆனால் எதையுமே வாங்காமல் போய் கொண்டிருக்கிறோம் பூசைக்கு வந்துட்டும் என்ன பிரச்சனை திருப்பலி பிரச்சனையா நாம் வாங்குகிற நன்மையில பிரச்சனையா பெரிய மாணவர்களே நன்மை நற்கதனையில பிரச்சனை கிடையாது திருப்பலியில பிரச்சனை கிடையாது இந்த ஆண்டவர் என் உள்ளத்திலே வருகிறார் அதை நான் உணராமல் இருப்பது நற்கனை வாங்கிய பின்பு நான் அதை நான் பின்பாக சொல்லுகிறேன் அப்போ நாம் எந்த மாற்றம் அடையாமல் நாம் திருப்பளை பார்த்துவிட்டு செல்கிறோம் என்றால் நாம் திருப்படியிலே ஏதோ தவறுகள் செய்கிறோம் வழியாக வரக்கூடிய ஆசை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தகுந்த காரியங்களை செய்யாம தப்பா தவறா நாம் திருப்பணியில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம் என்ன ஃபார் அப்படி சொல்லிட்டீங்க திருப்பணியில் நாங்கள் என்ன தப்பாக பங்கெடுக்கிறோம் பெரிய மாடலே வி ஆர் டூயிங் லாட் ஆஃப் மிஸ்டேக்ஸ் ராங் திங்ஸ் இந்த மாஸ் முதல் விஷயம் பெரிய ஆண்டவர் திருப்பணியிலே நமக்காக முழுமையாய் தன்னை கொடுக்க விரும்புகிறார் ஆனால் அதற்குண்டான சில காரியங்களை நாம் செய்யாமல் திருப்பணிக்கு வருகிறோம் அது செய்வது கிடையாது ஒன்று திருப்பலி என்பது பாதியிலே பங்கெடுப்பது அல்ல இட் இஸ் நாட் இது வந்து சடங்கு கிடையாது இது ஒரு சடங்கு கிடையாது இது இறைமகன் நமக்கு விட்டு சென்ற மறை உண்மை இஸ் அ மிஸ்ட்ரி இது பாதியிலே பங்கெடுப்பது கடவுள் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அல்லது இந்த திருப்பலி மீது நாம் வைத்திருக்கக்கூடிய மரியாதை மதிப்பினுடைய அளவு குறைந்து இருப்பது நான் முன்னாடி சொன்னேன் நான் யாரையும் சுட்டி காட்டுவதற்காக சொல்லலை யாரையும் காயப்படுத்துவதற்கான சொல்லலை நாம் கடவுளுடைய ஆசிர்வாதத்தை பெறாமல் இருப்பதற்கு திருப்பலியில கடவுளுடைய ஆசிவாத்தை பெறாமல் நாம் வீடு செல்வதற்கு மிக முக்கியமான காரணம் நாம் திருப்பலையில் நேரத்தோடு பங்கெடுக்காமல் இருப்பது நேரத்தோடு வந்து திருப்பலி பங்கெடுக்காமலும் திருப்பலி முடிவதற்கு முன்பாக எழுந்து வெளியே போவதும் தான் முதல் காரணம் ஆண்டவரேசு பதிவு பனிரெண்டு சீடர்கள் உணவை கொண்டாடுகிறார் நன்மை வாங்கிய உடனே வெளியே போனது யார் நன்மை வாங்கிய சாபத்தை பெற்றுக் கொண்டான் பெரிய மாணவர்களே திருப்பதிக்கு தாமதமாக வருவதும் திருப்பலி முடியாமல் இறை ஆசிரியர் கடைசி ஆசிர் பெறாமல் வெளியே செல்வதும் பாவம் பாவம் திருப்பலிக்கு நான் மரியாதை கொடுக்கவில்லை என்பதின் அடையாளம் திருப்பலி என்பது என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் கிடையாது என்பதின் அடையாளம் அல்லது நான் ஒரு சடங்குக்காக திருப்பள்ளி பங்கெடுக்கிறேன் இது எந்த விதமான மாற்றமும் இல்லை திருப்பள்ளி பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது இயேசு இதெல்லாம் உண்மையாக வருகிறார் நான் அது மேன்மையை உணர்ந்து நான் திருப்பலியில் பங்கெடுக்கவில்லை என்பதின் அடையாளம் தான் நான் தாமதமாக வருவது நாம் தாமதமாக வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம் ஆனால் எல்லா இடங்களிலும் நாம் அந்த காரணத்தை நாம் சொல்வது கிடையாது எங்கே நாம் தாமதமாக செல்லக்கூடாதோ அந்த இடங்களுக்கு நாம் தாமதமாக செல்வதில்லை அது வேலையாக இருந்தால் அது பள்ளிக்கூடமாக இருந்தால் அல்லது பல இடங்களில் நாம் சில முக்கியமான மனிதர்களை நாம் சந்திப்பதாக இருந்தால் அவர்கள் நமக்கு நேரம் கொடுத்திருந்தால் நாம் தாமதமாக போவதில்லை ஆனால் திருப்படிக்கு மட்டும் வி ஹவ் அவர் ஓன் ரீசன்ஸ் நமக்கு பல விதமான காரணங்கள் சொல்கிறோம் பஸ் கிடைக்கல பிள்ளைகள் கிளம்பல அது லேட் ஆயிடுச்சு இது லேட் ஆயிடுச்சு இதெல்லாம் திருப்படியை நாம் மிக முக்கியமான முக்கியமானதாக கருதவில்லை என்பதின் அடையாளம் இதனால் என்ன பிரச்சனை ஆசிர்வாதம் கிடைக்காது சில பேர் நன்மை வாங்கிய உடனே வெளியே செல்கிறார்கள் யூதாசை போல ஆசிர்வாதம் கிடையாது புரிமாணுலே ஏன் திருப்படியின்படி என்னுடைய வாழ்க்கை மாறல என் குடும்பத்தினுடைய கஷ்டங்கள் போகல என் பிள்ளைகளுடைய பிரச்சனை போகல பூசையில் தகுந்த எதிர்பார்ப்போடு நேரத்தோடு வருவது இல்லை ரெண்டாவது தப்பு பூசையில் நாம் செய்யக்கூடிய ரெண்டாவது தப்பு என்னவென்றால் நோ பிரிப்பரேஷன் அட்டாள் எந்த தயாரிப்பும் கிடையாது என்ன தயாரிக்கணும் ஃபாதர் என்றால் பியோ செயின்ட் பியோ சொல்லுவார்கள் அவர் திருப்படி வைக்கிற போது ஒவ்வொரு திருப்படிக்கு முன்பாக குறைந்தது அரை மணி நேரம் அவர் ஜெபிப்பார் ஆண்டவர் இசை உள்ளத்தில் வரப்போகிறார் அதற்கு நான் என்னை தயாரிக்க போகிறேன் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க என்ன செய்கிறோம் வீட்டுக்கு கெஸ்ட் வரோம் என்ன பண்ணுறோம் சொல்லிட்டாங்க கெஸ்ட்டு நாங்கள் வரப்போகிறோம் முக்கியமான ஒருத்தர் கெஸ்ட்டு வராரு இப்போ நானே வரேன்னு வச்சுங்க என்ன பண்ணுவீங்க கூட மாட்டீங்க அது வேற விஷயம் சும்மா சொல்லுங்கள் என்ன செய்வீங்க வீடு சுத்தம் பண்ணுவா அப்ப மத்த எப்பயும் பண்ண மாட்டீங்களா ஓகே வீடு சுத்தம் பண்ணுவேன் வேற சாப்பாடு அதுக்குதான் வரணும் சாப்பாடு பெரிய மாணவர்கள் என்னோடு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க இல்லையா நான் வீட்டுக்கு வந்த பின்னாடி நீங்க அதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் என்ன பண்ணுவீங்க டைம் வரேன் அப்படின்னா நான் பாட்டு வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டு நான் பாட்டு என்ன அது நீங்கள் என்னோடு பேசுவீர்கள் பெரியமானவர்களே நாம் ஆண்டவுடைய நற்கனை உட்கொள்கிறோம் அவர் நம்முடைய இதயத்துக்குள் வருகிறார் இஸ் அ சீஃப் கெஸ்ட் ஆனரபிள் கெஸ்ட் அவர் என் வீட்டுக்கு வருகிறார் என் உள்ளத்துக்கு வருகிறார் எத்தனை பேர் நாம் அவரோடு பேசுகிறோம் நன்மை வாங்கிய பின்பு நாம் எவ்வளவு பேர் எத்தனை பேர் எவ்வளவு நேரம் பேசுகிறோம் பி சொல்லுகிறார் நன்மை வாங்குவதற்கு முன்பாகவே என்னுடைய இல்லத்தை நான் ஆயத்தப்படுத்துவேன் ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வரும் போது சொன்னீங்க இல்லையா வீட்டை சுத்தம் படுத்துறேன் நான் என்னுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்துவேன் ஆண்டவையும் வீட்டுக்குள்ள வர வேண்டும் அவர் வீட்டுக்குள்ள வந்த பின்னாடி நான் அரை மணி நேரம் அவரோடு பேசுவேன் நாம் இதை யாருமே செய்வது கிடையாதுங்க பூசைக்கு முன்னாடியும் ஜிபம் ஜபம் பண்ணுறது கிடையாது பூசைக்கு பின்னாடியும் நன்மை வாங்கின பின்னாடியும் யாரும் ஜெபம் பண்ண கிடையாது இது ரெண்டாவது தப்பு ஒரு உறவினர் என் கெஸ்ட் ஆண்டவர் உள்ளத்தில் வந்து நான் என் வேதனையே என் கஷ்டத்தை என் பிரச்சனையே எனக்கு பிரச்சனையானது அவர்கிட்ட அப்படின்னா எப்படி ஆண்டோ கொடுப்பார் ஆண்டவர் சொல்லுகிறார் இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்கல கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் அப்போது உங்கள் மகிழ்ச்சி நிறைவடையும் நம்ம தான் கேட்க மாற்றமே என் உள்ளத்துக்கு வந்த பின்ன நான் ஜபிக்கதே கிடையாது ஏதோ பாட்டு பாடுவாங்க அவங்க பாடுவாங்க நம்ம பாட்டு அமைதியா நன்மை வாங்கி பின்னாடி ஜபம் பண்ணுறது கிடையாது பூச முடிஞ்சு கொஞ்ச நேரம் உட்காந்து ஆலைத்து உட்காந்து நான் வாங்கின ஆண்டுடைய சூடு உரையாடுவது கிடையாது சரி நான் தான் பேசதில்லை ஏசி என் உள்ளத்தில் வந்திருக்கிறார் அவர் என்ன பேசுகிறார் என்பதையும் நான் கேட்கறது கிடையாது வி டோன் லிசன் கடவுளுடைய வார்த்தைக்கு லிசன் பண்ணுறது கிடையாது செகண்ட் தப்பு இது ஆண்டுடைய ஆசிவாதி பெறாமல் இருப்பதுக்கு செகண்ட் ரீசன் அது மூன்றாவது பெரிய மாணவர்களே நாம் தயாரிப்பு என்பது ஒரு பக்கம் இன்னொன்று நோ கன்ஃபியூஷன் வி டோன்ட் டூ எனி கன்ஃபியூஷன் பாவ சங்கீதனம் பல மாதங்கள் ஒரு வாரம் ரெண்டு வாரம் எல்லாம் கிடையாது ஒரு மாதம் எல்லாம் கிடையாது பல மாதங்கள் நாம் பாவத்தோடு நாம் நற்கனியை பெற்றுக்கொள்கிறோம் கொள்கிறோம் பௌலடி எச்சரிக்கிறார் இந்த அப்பம் இந்த ரசத்தில் யாராவது தகுந்த தயாரிப்பின்றி இதை உட்கொண்டோ என்றால் அவர் கடவுளுடைய ஆசீர்வாதமா சாபமா பௌலடி சொல்றார் கடவுளுடைய சாபத்தை பெற்றுக்கொள்கிறீர்கள் நீங்கள் இந்த அப்பத்தில் உண்ணும் போதும் ரசத்தில் பருகும் போதெல்லாம் நீங்கள் தகுந்த தயாரிப்பு இல்லாமல் இதில் பங்கெடுக்கிற போது நீங்கள் ஆண்டு உடைய சாபத்தையே பெற்றுக் நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கறது கிடையாது வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படி ஆசிர்வாதம் கிடைக்கும் மூன்றாவது தப்பு வி டோன் மேக் கன்ஃபியூஷன் பாவ சங்கீதம் செய்யாமலே பாவத்தோடவே நாம் ஆண்டு உட்கொண்டு இருக்கிறோம் நான்காவது பெரிய மாணவர்களே இறுதியாக நாம் செய்யக்கூடிய நான்காவது தவறு நான் ஏற்கனவே சொன்னேன் ஆனால் ரெப்படிஷன் தான் அது நாம் எவ்வளவு நேரம் நற்கரை வாங்கிய பின்பு நாம் அமர்ந்து செபிக்கிறோம் அமர்ந்து பூச முடியதை நாம் வேகமாக போகிறோம் நம்முடைய பணிகளை செய்வது போகிறோம் நாம் நன்மை வாங்கியதை உணராமலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் இதனால் தான் நாம் காண்கிற திருப்பணி வழியாக நம்முடைய குடும்பத்தினுடைய கஷ்டங்கள் போவதில்லை நம்முடைய பிரச்சனைகள் நீங்குவதில்லை நம்முடைய கண்ணீர் போவதில்லை அப்படியே வருகிறோம் அப்படியே செல்கிறோம் தான் திருப்பலையில் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது பூசை பார்க்கறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது ஏன் அப்படின்னா எது நடக்க மாட்டேன் பூசைக்கு வந்தாலும் எது என் வாழ்க்கையில் சேஞ்ச் ஆகல பெரிய மாணவிலே சேஞ்ச் ஆவதற்கு காரணம் எந்த மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறாததுக்கு காரணம் யாரு நடக்குதுனையா நாம் நற்கனின் மீது கொண்டிருக்கிற அவநம்பிக்கையா அல்லது அலட்சியமா திருப்பள்ளியில் பங்கெடுக்கிற அந்த அலட்சிய மனப்பான்மையா நான் நிறைய தடவை சொல்லி இருக்கிறேன் இதே ஆலயத்தில் குருவானவர் அப்பத்தை அப்பத்தை எடுத்து எடுத்து நானே எழுந்தேற்றம் செய்கிற போது மொபைல் போன் எடுத்துக்கொண்டு வெளியே போய் சென்று பேசியவர்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன் ஆண்டவர் இயேசு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இயேசு சொல்கிறார் நான் விண்ணகத்திலிருந்து வந்திருக்கிறேன் நான் இறைமகன் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்ற அந்த உணவை குருவான எடுத்து காட்டுகிற போது இறைமகன் இயேசுவை காட்டுகிற போது நாம் மொபைல் ஃபோனை நோன்றோம் மெசேஜை பார்க்குறோம் எடுத்துகிட்டு போய் வேலை செய்கிறோம் வெளியே போய் பேசுகிறோம் பக்கத்தில் அலட்சியமாக இருக்கிறோம் நம்முடைய சின்ன பசங்களோடு நாம் விளையாடிக் கொண்டிருக்கிறோம் இதெல்லாம் தான் திருப்படி வழியாக நாம் ஆசீர்வாதங்களை பெறாமல் இருப்பதற்கு காரணம் பெரிய நான் மீண்டும் சொல்கிறேன் ஏதோ நான் செஞ்சதை பாது சுட்டி காட்டுறது இல்லை இது எல்லா ஆலயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது நேரத்தோடு வராமல் இருக்கிறது பூசைக்கு முன்னாடி பாதியிலே போகிறது பாதி பூசை பார்க்கறது பாவசிங்கம் செய்யாமல் நன்மை உட்கொள்கிறது அலட்சியமாக திருப்பலிலே நாம் பங்கெடுப்பது திருப்பலிலே நன்மை வாங்கிய பின்பாக அந்த ஆண்டு வரை சூடு உறையாமல் ஜெபிக்காமல் இருக்கிறது எல்லா இடங்களும் நடந்து கொண்டிருக்கிறது அதனால் இந்த திருப்பலியுடைய மேன்மை நமக்கு புரிய மாட்டேங்குது இன்னைக்கு ஆண்டவரீசனுடைய திரு உடல் திரு அத்த பெருவிழாவை கொண்டாடுகிற போது நீ வரக்கூடிய நாட்களில் ஏதோ ஒரு காரியத்தை நாம் முன்னெடுப்போம் நான் பூசைக்கு ஆயத்தமாகி வருவேன் பூசைக்கு நான் தாமதமாகி இனி வரமாட்டேன் திருப்படையிலே நன்மை வாங்கிய பின்பு நான் ஜெபிப்பேன் ஏதோ ஒரு காரியத்தை எடுப்போம் அப்படி செய்கிற போது நற்கனை ஆண்டு அற்புதங்களை நாம் காண முடியும்